ஸ்பாட்லைட் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் வந்து கொம்புசீவி. இயக்குனர் பொன்ராம் வந்து தன்னை நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்கிறார் சினிமாவில். ஒரு நல்ல நல்ல படங்கள், கமர்ஷியலா ரஜினி முருகனா இருக்கட்டும், வருத்தப்படாத வாலிப சங்கமா இருக்கட்டும்னு சொல்லி நிறைய நல்ல நல்ல படங்கள் கொடுத்து பெரிய கமர்ஷியல் டைரக்டரை ஹிட் ஆனவர். சீமராஜாவில் சறுக்க ஆரம்பிச்சாரு. அதுக்கடுத்து எம்ஜிஆர் மகனா இருக்கட்டும், அதுக்கடுத்து டிஎஸ்பியா இருக்கட்டும், அந்த படங்களால ரொம்ப கீழே ஒரு சூழலுக்கு போயிட்டாரு. இப்போ அந்த படத்துல தன்னை நிறுத்திக்கூடிய ஒரு வாய்ப்பு, அதாவது இன்னைக்கு காலகட்டத்தில் சினிமாவில் தொடர்ச்சியாக ஒரு 2-3 படங்கள் ஃபிளாப் கொடுத்த ஒரு டேரக்டருக்கு அடுத்து ஒரு வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்ப பெருசு. அப்படி இருந்தும் பொன்ராமுக்கு இப்படி ஒரு அளப்பரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த வாய்ப்பு அவர் எப்படி தக்க வச்சாரா இல்லை வந்து விட்டுட்டாரா அப்படிங்கிறது வந்து நம்ம விரிவான விமர்சனத்தில் பார்க்கலாம். இந்த படத்தோட கதைக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்த சொல்லிடுறேன். ஆத்தங்கரை ஓரம் அப்படின்னு ஒரு நாவல், யாருன்னா இறையன்பு எழுதியிருந்தார். நம்ம கலெக்டராக இருந்தார், இப்போ தலைமைச் செயலகத்தில் ஒரு முக்கியமான பொறுப்பில் இருந்தார், இப்போ இருக்கிறாருன்னு நினைக்கிறேன். அவருடைய நாவல் ஒன்று ஆத்தங்கரை ஓரம் அப்படின்ட்டு. அந்த நாவலில் என்ன ஒன்றுனா, ஒரு ஆத்தங்கரை ஓரம் ஒரு கிராமம் இருக்கும். அங்கே வந்து ஒரு டேம் கட்ட வேண்டி இருக்கும். அதனால அந்த கிராமத்தை காலி பண்ண சொல்லுவாங்க. அந்த மக்களுக்கு அதை காலி பண்ணுறதுக்கு மனசே வராது. எப்படி நாங்கள் காலி பண்ணுறோம்னு சொல்லி ரொம்ப இது பண்ணுவாங்க. ஒரு கட்டத்தில் அரசாங்கத்தை மீறி பொதுமக்களால், எளிய மக்களால் எப்போதும் எதுவுமே செய்ய முடியாது. அதனால அவங்க வெளியேறி தான் ஆக வேண்டியிருக்கும். அதில் ரெண்டு மூணு கேரக்டர் வந்து ஊரோட ரொம்ப எமோஷனலாக கனெக்ட் ஆகியிருப்பாங்க. இதை மாதிரி தான் அந்த படத்துடைய கதை என்னன்னா, 1959 வைகை அணை கட்டும்போது சில கிராமங்கள் அதுக்குள்ளே மூழ்கிடுச்சு. மேபி கவர்மெண்ட் அவங்கள வெளியில போக சொல்லியிருக்கலாம், அவங்க வெளியில போக மறுத்திருக்கலாம், ஏதோ ஒன்று நடந்திருக்கும். அந்த மாதிரி வந்து அது வந்து மூழ்கிடுச்சு. அந்த வலி வந்து ரொம்ப கொடுமையானது. அதான் சொல்லுவாங்க, மனுஷனுக்கு பேரழிஞ்ச கதையை விட அவங்களோட ஊரழிஞ்ச கதை ரொம்ப கொடுமையானது. ஒரு நபருடைய பேரழிகிறது வேற, ஒரு ஊரே அழிகிறது வேற. இந்த மாதிரியான ஒரு அழுத்தமான ஒரு கான்செப்டுக்கு பின்னாடி தான் அந்த படத்தோட கதை நகருது. இப்படி அழுத்தமான கான்செப்டை பிடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி நம்ம நெஞ்ச நிமித்து உட்காரும் போதுதான் அது எங்கேயுமே சரியா கன்வே பண்ணப்படலை. ஒரே ஒருத்தன் மட்டும் தன்னோட ஊர் அழிஞ்சதை வேதனையோட போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லுவான், அதை கூட காமெடியா சொல்லிட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழல் தான். இப்போ கதையை நம்ம நேரடியாக பார்த்துடலாம். 1959 சரத்குமார் வந்து இளம் சரத்குமாரனா இளம் வயசுல கம்பீரமா இருக்கிறாரு. ஊர்ல அவர் தான் டாமினேட், போலீஸ் ஸ்டேஷனை கூட தன்னோட கண்ட்ரோல்ல வச்சுக்கிற ஒரு ஆளு. அப்படியான ஒரு ஆள் வந்து அந்த அணை கட்டும் போது உயிரிழந்த அம்மா அப்பாவை இழந்த சண்முக பாண்டியனை எடுத்து வளர்த்து கொஞ்சம் பெரிய ஆள் ஆக்குறாரு. ரெண்டு பேரும் ஒரு சரத்குமாருக்கு வயசாயிருது, இவர் இளம் வயசு வந்துடுறாரு. ஒரு 30 வருஷம் கழிச்ச மாதிரி அதுக்கடுத்து கதை நடக்குதுன்னு வைங்களேன். அந்த கதையில வந்து சண்முக பாண்டியன் சரத்குமார் என்ன பண்றாங்கன்னா கஞ்சா கடத்துறாங்க. என்ன அது லாஜிக்கே இல்லாம ஒரு கேப்டன் விஜயகாந்த் வந்து கஞ்சா அடிக்கிறவங்க, தண்ணி அடிக்கிறவங்க, கடத்தல் பண்றவங்க எதிர்த்து ஃபைட் பண்ணுவார், இது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாரு. அப்படிப்பட்ட ஒரு பின்னணியில வந்த ஹீரோ வந்து கஞ்சா கடத்தி விற்கிறதுக்கான வேலையை செய்யறாருன்ற மாதிரியான ஒரு அமைப்புல கொண்டு வரும்போதே நமக்கு ஒரு எமோஷனல் கனெக்டிங் மிஸ் ஆயிருது. அங்க வந்து விஜயகாந்த் பையன் சண்முக பாண்டியன் நெஞ்ச நிமித்து நம்மளால உட்காரவே முடியல, என்னையா அந்த ஆள் இந்த வேலை பார்க்குறாரு அப்படின்ற மாதிரி நமக்கு தோண வச்சுது. அதுக்கு மெயின் காரணம் வந்து டேரக்டரோட இந்த ரைட்டிங். அது ரொம்ப தப்பான ஒரு ரைட்டிங்காக தான் நமக்கு பட்டுச்சு. ஏன்னா படத்தோட ஒரு மெயின் கேரக்டர் படம் ஃபுல்லா தப்பு பண்ணிட்டு கடைசியில் ஒரு நிமிஷத்துல திருந்துறான், ஒரு நிமிஷத்துல சரியாகிறாங்கிறதுக்கு வந்து சரியான காரணம் சொல்லப்படலை அப்படின்னா கண்டிப்பா சுத்தமா அந்த திரைக்கதை வந்து வீக்காக தான் இருக்கும், எடுபடாது. இந்த படத்துலயே அந்த துயரம் நடந்திருந்துச்சு. சரத்குமார் ஒரு பெரிய முக்கியமான ஒரு 4 பேருக்கு அட்வைஸ் சொல்லக்கூடிய ஒரு கேட்டகரிக்கு வந்துட்டார், ஒரு முக்கியமான பெரிய நடிகர். அதே இடத்துல சண்முக பாண்டியன் அவங்க வந்து அவங்களோட அரசியல் எதிர்காலம் எல்லாமே அதுக்கு பின்னாடி இருக்கு. அப்போ அவங்க திரையில கட்டமைக்கும் போது இது ரொம்ப கவனமா பண்ணணும். இதை செய்யலை. இதுக்கு வந்து நம்ம வந்து எப்படி வருத்தம் தான் பண்ண முடியும், வேற என்ன சொல்ல முடியும்? எடுத்து முடிச்சிட்டாங்க, இதுக்கு மேல என்ன சொல்ல முடியும்? நடிகர்களை பொறுத்த வரைக்கும் அவர் சண்முக பாண்டியனுக்கு வந்து நிச்சயமா இன்னும் நிறைய தேர்ச்சி தேவை, இன்னும் பயிற்சி தேவை. ஏன்னா விஜயகாந்த் வந்து ஆரம்ப காலத்துல வரும்போது யாரும் அதாவது நீ கருப்பா இருக்க, என்ன பெரிய கருப்பா இருந்தா பெரிய ரஜினிகாந்தா அப்படிலாம் அவர் சொல்லி கிண்டல் பண்ணாங்க விஜயகாந்தை. அவர் எதை வச்சு வந்தாருன்னா, இப்ப சண்முக பாண்டியனுக்கு பின்னாடி விஜயகாந்த் இருக்காரு, ஆனா விஜயகாந்துக்கு பின்னாடி யாருமே இல்லை. விஜயகாந்துக்கு பின்னாடி விஜயகாந்த் தான் இருந்தார். அவர் முயற்சி பண்ணாரு, அவர் அதுக்கான பயிற்சி எடுத்துக்கிட்டாரு. அவர் ஸ்கிரீன்ல வந்து கருப்பா இருந்தாலும் டாமினேட் பண்ணாரு. அவர் வந்து அதே மாதிரி தான் நிஜ வாழ்க்கையில அவர் கருப்பு எம்ஜிஆர் சொல்ற அளவுக்கு அவர் தன்னை தகுதிப்படுத்திக்கிட்டாரு. ஸோ சண்முக பாண்டியன் வந்து விஜயகாந்துடைய படத்தை மட்டுமே வைத்து ஒரு படத்துல வேணா ஜஸ்டைன் பண்ண முடியும், எல்லா படங்களுக்கும் இது ஒர்க் அவுட் ஆகாது. அதனால இனிமே அவர் நடிகரா தன்னை மேம்படுத்திக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறார் அப்படின்பதை நம்ம ஸ்பாட்லைட் சார்பாக ஒரு வாழ்த்துக்களாகவே சொல்லிக்கிறோம். சரத்குமார் வழக்கம் போல அவருக்கு என்ன கேரக்டர் கொடுத்தாலும் பூந்து விளையாடுவாரு, அட்டகாசம் பண்ணிட்டு போயிட்டாரு. முனிஷ்காந்த் வந்து உண்மையிலேயே செகண்ட் ஹாஃப்ல நல்லா பண்ணியிருந்தாரு, சில இடத்துல இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்துச்சு. கல்கி கூடுமான வரைக்கும் ஓரளவு காமெடி பண்ணாரு. இந்த இடத்துல இன்னொரு சின்ன விஷயத்தை நான் பதிவு பண்ணிக்கிறேன். நடிகர் பிரபு வந்து ஒரு வாட்டி விவேக் வந்து ஒரு விஷயத்துல கடிஞ்சுக்கிட்டாரு. என்னன்னா, சிவாஜி வந்து நடிகரா தன்னை ஒரு பெரிய இடத்துல வச்சிருந்தவர். அவர் ரொம்ப கிண்டல் பண்ற மாதிரி, டீக்ரேட் பண்ற மாதிரி தொடர்ந்து நடிகர் விவேக் வந்து காமெடிகளை யூஸ் பண்ணிட்டே இருந்தார். எந்த புள்ள இடுப்புல கை வைக்கிறது அந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாரு. பிரபு ஒரு இடத்துல வருத்தப்பட்டிருந்தார் அதை பத்தி. அந்த வருத்தம் நியாயமானது. ஏன்னா அவங்களுடைய அந்த அற்புதமான காட்சிகள் வந்து என்னைக்கு நம்ம நினைச்சு பார்த்தாலும் அது மனசுக்குள்ள ஒரு பசுமையா என்ன அழகா நடிச்சிருக்காங்கன்னு தோணிக்கிட்டே இருக்கும். அதை டீக்ரேட் பண்ணும்போது இவங்க காமெடி பண்ணது நமக்கு அந்த இடத்துல வந்து சேர்ந்துடும். அப்போ அவங்களுடைய உழைப்பு வந்து அந்த இடத்துல வந்து மலினப்பட்டு போயிடும். இதே மாதிரி இந்த படத்துல வந்து கல்கியை வச்சு மூன்றாம் பிறை கமலோடைய நடிப்பை காமெடி பண்ணி ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. நிச்சயமா அது கண்டனத்துக்குரியது, அதெல்லாம் செய்யவே கூடாது. அது மட்டும் இல்லாம அதெல்லாம் இப்ப காமெடி காலமே கிடையாது. அது கலக்க போவது யாரு காலத்திலே, அந்த விஜய் டிவி காலத்திலே எல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்பெல்லாம் அதை யாரும் ரசிக்கிறது இல்லை. அதனால தயவு செய்து ஒரு பெரிய கலைஞர்களுடைய உழைப்பை இப்படி காமெடின்னு சொல்லி இது பண்ண வேண்டாம் அப்படின்றத பொன்ராமுக்கு நம்ம மறுபடியும் சொல்லிக்கிறோம். ஏன்னா அந்த காலம் இல்லை, வருத்தப்படாத வாலிபர் சங்க காலமே இப்ப இல்லை. அந்த படத்துல இப்ப சிவகார்த்திகேயன் நடிக்க மாட்டார். பர்சனலா ஒரு ஆள்கிட்ட பேசினா கூட கேள்விப்பட்டோம், அந்த படத்துல நடிச்சு வருத்தப்பட்டதா கூட. இந்த மாதிரியான சூழ்நிலை அப்படி இருக்கக்கூடாது அப்படின்பது நம்மளுடைய இதா இருக்கு. படத்துடைய சினிமாட்டோகிராஃபி ரொம்ப நேச்சுரலா ரொம்ப நல்லா இருந்துச்சு. யுவன் சங்கரோட மியூசிக்கும் ஓரளவு ரொம்ப ஓரளவு டீசெண்டான ஒரு மியூசிக்காக தான் இருந்துச்சு. திரைக்கதை தான் நம்ம மறுபடியும் சொல்லும்போது கதையோட அடிப்படை வரலாறு மட்டும் சூப்பரா இருந்துச்சு. அந்த வைகை அணையால அந்த ஊரை இழந்த மக்களுடைய கதைகள்ல எவ்வளவோ எமோஷனல் கதைகள் இருந்திருக்கும். அவங்க ஒரு தன்னுடைய வேற இழந்திருப்பாங்க, அவங்க எப்படி மீண்டு வந்து வாழ்க்கையில ஜெயிச்சாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல கதையா கொண்டு வந்திருக்கலாம். அந்த மக்களுடைய கஷ்டத்தெல்லாம் புரிஞ்சு ஹீரோ அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி அந்த ஊரையே உயர்த்தி காட்டினார் அப்படின்ற மாதிரி நம்ம கொண்டு வந்திருக்கலாம். அவர் கஞ்சா கடத்தி அந்த ஊரை காப்பாற்ற போற மாதிரி கொண்டு வந்தா எந்த வகையில நியாயம்? நியாயமே கிடையாது. இப்படி நியாயமற்ற அடிப்படையாலும் குழப்பமான திரைக்கதையாலும் வலுவில்லாத கேரக்டர்களுக்கான ரைட்டிங்காலும் ரொம்பவே சுமாரா இருக்கக்கூடிய ஹீரோவுடைய நடிப்பாலும் இந்த கொம்புசீவி வந்து பார்க்குற ரசிகனோட தலையை கூட சீவுது. அதனால அங்கங்க செகண்ட் ஹாஃப்ல சில காமெடி காட்சிகள் வந்து ஒரு சில இடத்துல ஒர்க் அவுட் ஆச்சு. அது மட்டுமே எனக்கு போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க வேணா இந்த படத்துக்கு நீங்க போகலாம். மற்றபடி சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.